ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX Poclain வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குது. ஃபுல் டீட்டெயில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதனுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. பக்கெட் டீத்து முன்னாடி பின்னாடி புதுசாக இப்போ தான் மாற்றிருக்காங்க. அதே மாதிரி முன்னாடி பின்னாடி பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க. பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. அண்டர் கிரேஜ், டோப் லைட்டு, வால் பிளாக்கு தரமான கண்டிஷனுங்க. பைப் லைனில் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். தேவை இருப்பீங்க நீங்கள் வாங்கி நீங்கள் வண்டி வந்து அனைத்து வேலைகளுமே பயன்படுத்துகிற அளவுக்கு தரமான கண்டிஷன் இருக்குங்க. தேவை இருக்கீங்க வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.